ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
முகேஷ் அம்பானி, ரத்தன் டாட்டா, கௌதம் அதானி இந்த ஒரு மூணு நபர்களையும் இந்தியாவில் தெரியாதவர்கள் வந்துட்டு யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இவர்கள் தான் இந்தியாவின் டாப் பணக்காரர்களாக இருக்காங்க. அதனால் இவங்க பயன்படுத்தக்கூடிய கார்கள் என்ன, அந்த காரோட விலை எவ்வளவு, அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போக போகிறோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா மிக எக்ஸ்பென்சிவான ஒரு காரோ அல்லது ரொம்ப ஒரு கம்மியான விலையில் இருக்க காரோ இவங்க தான் வச்சுருக்காங்க. அந்த கம்மியான விலையில் வச்சுருக்க காரை யார் வச்சுருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட மாமனிதர் ரத்தன் டாட்டா தான் ரொம்ப வச்சுருக்காரு. ரொம்ப ஒரு ஏழ்மையான மனிதர். ரொம்ப அவ்வளோ ஒரு ஆடம்பரமாக செலவு பண்ணவும் மாட்டார். ரொம்ப அதிகமாக டொனேஷன் பண்ணுறாரு. இந்த ஒரு காரணனாலே எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் உங்களுக்கும் பிடிச்சா எனக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நம்ம ரத்தன் டாட்டா வந்து பார்த்துக்கிட்டோம்னா இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான விலையை குறைவான கார்களை விலையுள்ள கார்களை வந்துட்டு அவர் பயன்படுத்துகிறதா நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முகேஷ் அம்பானியும் சரி, இல்லை கௌதம் அதானியும் சரி, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லக்ஸூரியான கார்களையும் அல்லது ரொம்ப ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்துட்டு வராங்க. அந்த வீடியோ ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து பார்த்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கௌதம் அதானி அவரோட கார் கலெக்ஷனை பற்றி நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் வச்சுருக்காரு. அந்த காரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Range Rover three point O அப்படின்ற ஒரு கார் வச்சுருக்காரு. அந்த காரோட விலை மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாலு கோடி ரூபா. இந்த நாலு கோடி ரூபா கொடுத்து இந்த Range Rover three point O காரை வந்துட்டு இவர் வாங்கி வச்சுருக்காரு. ரெண்டாவதாக என்ன ஒரு கார் வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா இவரோட அதிகப்படியான அதிக எக்ஸ்பென்சிவான காரில் வந்துட்டு இது ஒன்று. அது என்ன கார் அப்படின்னு பார்த்தோம்னா ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட். இந்த ஒரு காரை வந்துட்டு இவர் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு கோடி ரூபாய்க்கு இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் அப்படின்ற ஒரு காரை வந்துட்டு இந்த காரை அவர் வச்சுருக்காரு. மூணாவதாக என்ன கார் வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா பிஎம்டபிள்யூ செவன் சீரியஸ் அப்படின்ற ஒரு கார் வச்சுருக்காரு. அந்த காரோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபா அப்படின்ற ஒரு நிர்ணயத்தில் வந்துட்டு இந்த பிஎம்டபிள்யூ செவன் சீரியஸ் கார் வந்துட்டு இவர் வாங்கியிருக்காரு. நாலாவதாக என்ன கார் வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா டொயோட்டோ வெல்ஃபயர் அப்படின்ற ஒரு கார் வந்து வாங்கியிருக்காரு. இந்த ஒரு காரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் விஷயமாவோ அல்லது ஃபேமிலி விஷயமாவோ எங்கே போனாலும் இந்த ஒரு காரை தான் அவர் எடுத்துகிட்டு போகிறதா நம்மளுக்கு தகவல் கிடச்சிருக்கு. இந்த காரோட விலை மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கோடி ரூபாய்க்கு இந்த ஒரு காரை வந்துட்டு வாங்கியிருக்காரு. இருக்கிறதுலே ஒரு மிக எக்ஸ்பென்சிவான ஒரு கார் என்ன கார் இவர் வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு கோடி ரூபாய்க்கு ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் அப்படின்ற ஒரு கார் வந்துட்டு இவர் வச்சுருக்காரு. இருக்கிறதுலே அதிக எக்ஸ்பென்சிவான கார் கலெக்ஷன் யார் வச்சுருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முகேஷ் அம்பானி தான். அவரை பற்றின வீடியோவை நான் கடைசியில் வந்துட்டு சொல்லிடுறேன். ரெண்டாவதாக நம்ம வந்து யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மாமனிதர், எளிமையான ஒரு மனிதர், நம்ம ரத்தன் டாட்டா அப்படின்ற ஒரு மாமனிதர், அவருடைய கார் கலெக்ஷனை பற்றி தான் பார்க்க போக போகிறோம். அவருடைய எக்ஸ்பென்சிவான கார் என்ன ரேட்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபிராரி கலிஃபோர்னியா அப்படின்ற ஒரு கார் வந்து, அதுக்கப்புறம் என்ன கார் அப்படி வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா மெர்சிடிஸ் பென்ஸ் எஸ் கிளாஸ் அப்படின்ற ஒரு கார் வச்சுருக்காரு. ரொம்ப ஒரு ஆடம்பரமான ஒரு கார் தான். அந்த காரோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கோடி எண்பத்தாறு லட்சம் அந்த ஒரு காரோட ப்ரைஸு. இந்த காரை வந்துட்டு அவர் வச்சுருக்காரு. மூணாவதாக என்ன கார் வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய ஓன் ப்ராடக்டான டாடா நெக்ஸான் அப்படின்ற ஒரு காரை வந்துட்டு இவர் வச்சுருக்காரு. அந்த காரோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இந்த காரை அவர் வாங்கியிருக்காரா இல்லை அவரோட ஓன் ப்ராடக்ட்னால அவரே வச்சுருக்காரா அப்படின்றதும் தெரில. ஆனால் அந்த காரோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய் அந்த ஒரு காரோட ப்ரைஸ். நாலாவதாக என்ன கார் வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா லேண்ட் ரோவர் ஃப்ரீலேண்டர் அப்படின்ற ஒரு கார் வந்துட்டு வச்சுருக்காரு. இந்த காரோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தோரு லட்ச ரூபாய்க்கு இந்த காரை வந்து வச்சு வச்சுருக்காரு. டாட்டா அதாவது ரத்தன் டாட்டா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நார்மல் பீப்புள் மாதிரியே ஒரு கார் வச்சுருக்காரு. ரொம்ப ஒரு ஹை லெவல் பீப்புள் மாதிரியே ஒரு கார் வச்சுருக்காரு. இதுலேருந்தே தெரியுது இவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படின்றது நம்மளுக்கு எல்லாத்துலேயும் இந்த விஷயத்துலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். கடைசியாக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியாவோட டாப் பணக்காரரான முகேஷ் அம்பானியோட கார் கலெக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் என்ன கார் அப்படி ஒரு நாலஞ்சு கார்கள் வச்சுருக்காரு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோடிக்கணக்கில் தான் இந்த கார்களை வந்து வாங்கியிருப்பார். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கார் அப்படின்னு பார்த்தோம்னா Mercedes Benz Maybach three sixty அப்படின்ற ஒரு காரை வந்துட்டு வச்சுருக்காரு. இந்த காரோட விலை மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்குன்னா மூணு கோடி ரூபாய்க்கு இந்த ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் மேஸ் மேபீச் அப்படின்ற ஒரு காரை வந்துட்டு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஎம்டபிள்யூ செவன் சிக்ஸ்டி எல்ஐ அப்படின்ற ஒரு கார் வந்து வச்சுருக்காரு. இந்த காரோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு கோடியே நாற்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு இந்த காரை வந்துட்டு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் மூணாவது என்ன கார் வச்சுருக்காருன்னு பார்த்தோம்னா ரோல்ஸ் ராய்ஸ் பனாட்டன் அப்படின்ற ஒரு கார் வந்து வச்சுருக்காரு. இருக்கிறதுலே அவர் வச்சுருக்கிறதுலே ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு கார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு கார் தான். இந்த காரோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா பதினோரு கோடி ரூபாய்க்கு இந்த ஒரு காரை வந்துட்டு அவர் வாங்கி வச்சுருக்காரு. நாலாவதாக என்ன கார் வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிராரி எஸ்எஃப் நைன்ட்டி அப்படின்ற ஒரு கார் வந்து வச்சுருக்காரு. இந்த காரோட விலை மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு கோடி ரூபாய்க்கு இந்த ஒரு காரை வந்துட்டு அவர் வாங்கி வச்சுருக்காரு. இருக்கிறதுலே அவர் டாப் டாப் லக்ஸூரியான ஒரு கார் அப்படின்னு முகேஷ் அம்பானிக்கிட்ட என்ன கார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரோல்ஸ் ராய்ஸ் பனாட்டன் அப்படின்ற ஒரு கார் தான். அந்த ஒரு கார் வந்து மட்டும் பதினோரு கோடி ரூபாய்க்கு இந்த ஒரு காரை வந்து வச்சுருக்காரு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மூணு பேர்த்தில் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.